ඔව් ලස්සනයි, ආසයි ඇත්තටම.
ලස්සනයි නේ.
ඔව්. මේ වගේ හොඳ මිනිස්සු ඉන්නකොට ඊට වඩා ආසයි.
அந்த புயலுக்கு பிறகு மக்களினுடைய வரவு குறைவு, வெறிச்சோடி போய் கிடக்குது. வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். வடமராட்சி பகுதியில் இருக்கின்ற பிரபல்யமான இந்த சுற்றுலா தலங்களாக இருக்கின்ற இந்த கடற்கரை பகுதிகள் என்ன நிலையில் இருக்கின்ற தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ நாங்கள் தொண்டைமானாறு அக்கறை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். அக்கறை பீச்சில் நிற்கிறோம். அந்த வெள்ளப்பெருக்கு புயல் ஏற்பட்டதானே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை ஓரங்களில் அந்த நிறைய கஞ்சல்கள் குப்பைகள் எல்லாம் மஞ்சு வந்திருக்குது. அப்போ அந்த கரை மட்டும் கடல் அலைகளினுடைய தாக்கம் இருந்தது. இப்போ வந்து குறைஞ்சிட்டுது. சரியோ, இப்போ அந்த கடல் அலைகளின் தாக்கம் வந்து குறைஞ்சிட்டுது. கடல் அலைகள் எல்லாம் கரைக்கு போகாமல் ஒரு மட்டத்தோடு தான் நிற்கிது. பெரிய அலைகள் இல்லை, சாதாரணமான காற்று தான். நார்மலாக தான் காற்று அடிக்குது. அதே நேரம் அலைகளினுடைய தாக்கம் வந்து குறைவாக தான் இருக்குது. இந்த கடல் நீரில் அந்த வெள்ளை நீர் கலக்கிறபடியாக எல்லாம் கலங்களாக தான் கிடக்கு பாருங்க. ஆனால் இதில் நிறைய சுற்றுலா பயணிகள் வாருது. ஆனால் இப்போ அந்த புயலுக்கு பிறகு மக்களினுடைய வரவு குறைவு. இப்போ மக்கள் எல்லாம் வரவே இல்லை. சரி, வெறிச்சோடி போய் கிடக்குது. அங்கால அந்த தொண்டைமானாறு மீனவர்கள் எல்லாம் வலை வீசி மீன் பிடிக்கிற வழக்கம். இப்போ ஒரு தரையும் காண இல்லை. நல்லா வெயில் அடிக்குது, ஒரு தரையும் காண இல்லை பாருங்க. காற்றெல்லாம் பெருசாக இல்லை, காற்றெல்லாம் குறைஞ்சிடுது. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளூர் மக்கள் மற்ற வெளியூர் சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த கடற்கரையில் கடல் குளிக்கிறது வழக்கம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கடலில் அந்த கடல் தண்ணி எல்லாம் வந்து நல்ல கண்ணாடி போல இருக்கும், கலங்கள் இல்லாமல் நல்ல நீட்டாக இருக்கும். கீழே நிலம் எல்லாம் வடிவாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கலங்கி போயிருக்குது. வெள்ளை நீர் கலக்கிற வழியாக இந்த கடல் ஃபுல்லாக கலங்கலாக கிடக்கு. இதில் வந்து இந்த டைமெல்லாம் குளிக்க இயலாது. சரியோ, ஏனண்டா சரியான ஆபத்தான விஷயம். ஏனண்டா மாரி கடல் இழுவையெல்லாம் கூட இருக்குது. ஏனண்டா அங்கால பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த வெள்ளை நீரும் கடலும் வந்து கலக்கிற இடம் பாருங்க. அதான் ஆறு, அந்த கழிமுகம். அதில் வந்து சரியான இழுவையாக இருக்குது. வெள்ளம் வந்து கலக்கிற வழியாக தான் இந்த தண்ணியின் கலரெல்லாம் மாறிட்டு கலங்கலாக கிடக்கு. அதனால் இந்த மாரிகாலம் முடியும் மட்டும் இந்த இடத்துல வந்து குளிக்கிறதெல்லாம் ஆபத்தான விஷயம்.
தூரத்தில் பாருங்க, அதில் மணல் புட்டி ஒன்று விடாது, திடல் ஒன்று உருவாகிருக்குது, மணல் புட்டி. சரியோ, புல்லன்னு சொல்லப்படுகின்ற நிறைய கடல் பறவைகள் வந்து அதில் கூட்டமாக நிற்கிது பாருங்க. அதான் தொண்டமனாது பாலம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முதல் மழையை விட இப்போ பெய்த மழையால் வார தண்ணியினுடைய அளவு வந்து இங்கே கூடவாக இருக்குது. கரையினுடைய அகலம் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது கடலும் வெள்ள நீரும் கலக்கிற இடத்துல வந்து அந்த பரப்பு கொஞ்சம் கூடிடுச்சு பாருங்க. சரியான ஆழமாக இருக்கும் இடத்துல தண்ணி, அந்த வெள்ள நீர் பாஞ்சு கொண்டே இருக்குது பாருங்க. சரியான இழுவையாக இருக்கும். இல்லைன்னா அப்படியோ கலங்கல் தண்ணி. இந்த டைமில் மாரி காலத்தில் குளிக்கிறது வந்து சரியான ஆபத்தானது. இப்போ பருத்தித்துறை ஹாபரில் அலைகளினுடைய வேகத்தை பாருங்க, காற்றடிக்குது. கடல் அலையால் பெருசாக இல்லை, நார்மலாக தான் இருக்குது. காற்றுன்ற வேகமும் கொஞ்சம் குறைஞ்சிட்டது. இப்போ நாங்கள் பருத்தித்துறையில் நிற்கிறோம். இந்த அலைகளின் வேகத்தை பாருங்க.
இப்போ அலைகள் இந்த வேகம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. சக்கோட்டைக்கு வந்திருக்கோம் பாருங்க. சக்கோட்டை அதில் வந்து இலங்கையினுடைய அந்த கொடி அடையாளம் வச்சிருக்கு பாருங்க. அதில் போட்டுகள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கிறேன். அங்கால எல்லாம் வந்து பெருசாக கடல் அடிக்கிற எல்லாம் குறைஞ்சிட்டுது. காற்று கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. Sakkoddai cape, strength of Sri Lanka. இப்போ இந்த இடத்துல நிற்கிறோமா, இந்த புள்ளியில் இலங்கையினுடைய உச்சத்தில் நிற்கிறோம். இதை பாருங்க, இந்த நண்டுகளை பாருங்க. இந்த நண்டுகள் கடல் அப்படியோ கலங்கி போட்டுச்சு பாருங்க. மழை தண்ணிகள் எல்லாம் சேர்ந்து இந்த நண்டுகளை பாருங்க. அதுல எல்லாம் ஓரளவான பெரிய பெரிய அலையெல்லாம் வருது, அதிகம் பெருசு இல்லை. காற்றெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது இப்போ. சரியோ, எதிர்பாராத விதமாக ஒரு அதாவது சுற்றுலா பயணிகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். மாத்தறையில இருந்து வந்திருக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். உண்மையில ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு சந்திப்பு. சரி, யாழ்ப்பாணம் මොකද ஃபீலிங்?
අද තමයි ඉස්සෙල්ලාම ආවේ.
ආ?
ඉස්සෙල්ලාම ආවේ අද. ඔව්. ලස්සනයි, ආසයි.
ලස්සනයි නේ?
ඔව්. මේ වගේ හොඳ මිනිස්සු ඉන්නකොට ඊට වැඩි ආසයි.
ආ, රයිට් රයිට්.
ඔව්, ගොඩක් උදව් කරා මට.
ආ, කවදාද ඔයා ට්‍රිප් එක ස්ටාර්ට් එක?
අද අද.
අද තමයි. ආ, ඉන්ඩියාට வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் இது யாழ்ப்பாணம் ஆவே. யாழ்ப்பாணம் உண்மையில் அவர்களுக்கு பிடிச்சிருக்கு. ஃபேமிலியாக வந்திருக்கேன். இப்போ பள்ளிக்கூடம் லீவு தானே? தினமாக டீச்சர்ஸ் தானே? ரெண்டு பேரும் ஆசிரியர்களாம். அவர்களுடைய பிள்ளைகளோட எல்லாம் வந்திருக்கேன் பாருங்க. சிறப்பான ஒரு சந்திப்பு. சில சில இடங்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் அது குறிப்பாக இப்போ பருத்தித்துறையில் நிற்கிறோம். இந்த பிரசித்தி பெற்ற பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்களை கேட்டிருக்கிறேன். நான் சில இது கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். ரைட், நல்ல ஒரு சந்திப்பு. Thank you.